அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்களின் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் அறுபத்தி மூன்றாவது அதிகாரமாக உள்ள இடுக்கண் அழியாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி இருபத்தி ஐந்தாவது திருக்குறளை இன்று நாம் கண்டு தெளிவடையப் போகின்றோம். இடுக்கண் அழியாமை என்பதற்கு துன்பம் கண்டு துவளாமை என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பினை வான் புகழ் கொண்ட வள்ளுவர் வகுத்தமைத்துள்ளார். இப்பொழுது நாம் அறுநூற்றி இருபத்தி ஐந்தாவது திருக்குறள் என்னவென்பதை காண்போம். அடுக்கி வரினும் அழிவினான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும். அடுக்கி வரினும் அழிவினான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும். ஒருவருக்கு துன்பம் மென்மேலும் அடுக்கி வந்த போதிலும் மனத்தளர்ச்சி இல்லாத ஒருவரிடம் சேர்ந்த துன்பமானது துன்பப்பட்டுவிடும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள், ஒருவருக்கு துன்பம் மென்மேலும் அடுக்கி வந்தாலும் கூட மனச்சோர்வு இல்லாத ஒருவரிடம் வந்த துன்பமானது துன்பப்பட்டுவிடும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, துன்பத்தை கண்டு நாம் துவளாமல் இருந்தால் நிச்சயம் நமக்கு வெற்றி கிடைக்கும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றி சிகரத்தினை தொடுவோம். நன்றி, வணக்கம்.